வணக்கம். விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்ற மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கண்டாச்சிபுரம் ஊராட்சியில் நடைபெற்ற கூட்டத்திற்கு விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் பொன் கௌதமசிகாமணி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் கழக உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான பொன்முடி மற்றும் மாநில மாணவரணி அமைப்பாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, தமிழகத்தில் ஆணுக்கு நிகர் பெண் என்ற நோக்கில் அனைவரும் கல்வி கற்க வேண்டும், குறிப்பாக பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என்பதே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் ஆகியோர் கண்ட கனவை இன்றைக்கு நினைவாக்கிக் கொண்டிருப்பவர்தான் நம் முதல்வர் மு க ஸ்டாலின் என தெரிவித்தார். முன்னதாக பேசிய மாநில மாணவரணி அமைப்பாளர் ராஜீவ்காந்தி, இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் குடும்ப பெண்களுக்கு மாதந்தோறும் அவர்களின் சுயமரியாதையை காக்கும் வகையில் ஆயிரம் ரூபாய் வழங்கிய அரசு நம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுதான் என்று பேசினார். கழக உறுப்பினர்களும் பொதுமக்களும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழியை ஏற்றனர். இந்த நிகழ்ச்சியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் ஜெயச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், பிரபு, கல்பட்டு ராஜா, மும்மூர்த்தி, தங்கம், விஸ்வநாதன், மாவட்ட நிர்வாகிகள் முருகன், கற்பகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எம் ஆர் ரவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைத்து ஒன்றிய கழகத்தின் நிர்வாகிகளே, விழுப்புரம் தெற்கு மாவட்டத்திலிருந்து கலந்து கொண்டிருக்கிற ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், நம்ம எல்லாம் ஆளாக்கி வழிநடத்தி கொண்டிருக்கிற
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். குனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். இவ்வளவு.
சும்மாதானே இருக்கேன், சும்மாதானே இருக்கேன்னு என் பெண்கள் எல்லாம் சொன்ன போது இந்தியாவில் ஒரே ஒரு தலைவன் தான் சொன்னான், என் அக்கா, என் அம்மா, என் தங்கச்சி, என் பேரன் பேத்திங்க யாரும் சும்மா இல்ல, அவர்கள் உழைக்கிறார்கள் என்று உங்கள் உழைப்பை அங்கீகரித்த ஒரே தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்கள் அன்பு முதலமைச்சர். அன்பு கொண்ட தாய்மார்களே, இதை மகளிருக்கான அரசுங்கிறோம். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுத்தாரு. எல்லாரும் கேட்பாங்க, ஆமா இந்த ஆயிரம் ரூபாயில சிறுவாடை சேர்த்து நாங்க தங்க நகை வாங்கிட்டோம், இந்த ஆயிரம் ரூபாயில கார் வாங்கிட்டோம், புல்லட் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம். ஆமா இருக்கு, அது இந்த மாட்டு கருத்து இல்லை, ஆயிரம் ரூபாய் தானே இருக்கு. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு என்ன இருந்தது என்றால், அன்பு கொண்ட தாய்மார்களே, என் அம்மாமார்களே, என்னுடைய வயதை ஒத்த தோழிகளே, என் தங்கைகளே, என் அக்காக்களே, அந்த ஆயிரம் ரூபாயில் ஒரு சுயமரியாதை இருந்தது. பொம்பளைனா பெண்கள்னா வீட்டுக்குள்ளதானே இருக்கான்னு சொன்ன போது இந்த அரசாங்கம் சொன்னது, என் அம்மா, என் தங்கச்சி, என் அக்கா, என்னுடைய பிள்ளைகள் யாரும் சும்மா இருக்கல, அவர்களுக்கான ஊதியத்தை மாதம் ஆயிரம் ரூபாயை நான் கொடுக்கிறேன் என்று கொடுத்த முதலமைச்சர் உங்கள் அன்பு முதலமைச்சர். அவர்தான் சொன்னார், அப்பன் ஏறு ஓட்டுகிற போது அம்மா ஏறு ஓட்டுகிறார். அப்பா வயல்ல போய் கரும்பு வெட்டுனா என் அம்மா களை எடுப்பா. அப்பா ஆடு மாடு மேய்ச்சா என் அம்மா பின்னாடியே அந்த கஞ்சி கயத்தை தூக்கிட்டு பின்னாடியே போவா. ஆம்பளை பாக்குற வேலையை பொம்பளை எல்லாத்தையும் பார்த்தா. வீட்டுக்கு முதல்ல முத முதல்ல எந்திரிச்சு நாலு மணிக்கு ராத்திரி சாப்பிட்டு போட்ட அந்த பழைய பாத்திரத்தை பத்து பாத்திரத்தை தேய்ச்சி முடிச்சுட்டு, மாடு இருந்தா போய் பாலை பிச்சியாந்து, இல்லாட்டா கடையில போய் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கியாந்து ஒரு காப்பி தண்ணியை வச்சு வீடு கூட்டி முழுகி முத்தம் தெளிச்சுட்டு அவ ஒரு முணந்து குடிச்சிட்டு ஆம்பளையால எழுப்பி இந்தா சாமி காப்பி, இந்தா சாமி டீன்னு கொடுப்பா. மொத காப்பியை வீட்டுல குடிச்சிட்டு ஆம்பளையால அடுத்த காப்பி எங்க போயிருவாரு? எங்க போயிருவாரு? முக்கு டீ கடைக்கு போயிருவாரு. ஆனா என் அம்மாலும் ஆத்தாலும் அடுத்த வேளை இட்லியா தோசையா சப்பாத்தியா சோறானு மெனக்கட்டு கத்தரிக்காயோ முருங்கைக்காயோ வெண்டைக்காயோ ஏதோ ஒரு காய்கறியை தேடி வீட்டுல தோசையோ பழைய கஞ்சியோ ஊத்தி வச்சுட்டு நூறு நாள் வேலைக்கு போனானா இந்த பாவி மோடி அந்த நூறு நாள்லயும் உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன போது இந்த முதலமைச்சர் தான் எங்கள் பணம் எங்கள் மக்கள் பணம் நீ கொடுக்க வேண்டும் என்று போராடி கேட்டுக்கொண்டார். உழைப்போம், கண்ணச்சதை தொங்க தொங்க உழைச்சோம், ஆடு மாடை போல உழைச்சோம். மதியம் ரெண்டு மணிக்கு கொஞ்ச நேரம் தூங்குவோம், ராத்திரி அதே சோறு. இப்படி ஆண்டு முழுக்க உழைத்தவர்களுக்கு உலகில் எந்த அரசாங்கமும் உலகில் எந்த நாட்டில் எந்த அரசாங்கமும் என் பெண்களை பற்றி கவலைப்படாத போது இந்த நாட்டின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அன்பு முதலமைச்சர் தான் அக்கறைப்பட்டார், மனக்கட்டார். அவர் சொன்னார், என் அரசாங்கம் எவ்வளவு கடனானாலும் பரவாயில்லை, என் பெண்களுடைய சுயமரியாதையை நான் பாதுகாக்கிறேன். அவர்கள் வீட்டில் சும்மாதானே இருக்கிறார்கள், சும்மாதானே இருக்கிறார்கள் என்ற போது என் அக்கா, என் அம்மா ஒன்னும் சும்மா இருக்கல, அவர்களுக்கான ஊதியத்தை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க என்று கொடுத்த அந்த மகாராஷ்டிரா ஆளுகிற இந்த மாநிலத்திற்கு இப்போது தமிழ்நாட்டை தலைகுனி விட மாட்டோம் என்று சொல்கிறோம். ஏன் விட மாட்டோம்?
மருத்துவக் கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பொறியியல் கல்லூரி, அரசு கலை கல்லூரிகள் முதல்ல ஒண்ணுமே இல்லாமல் இருந்துச்சு. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் தான் அங்கிருந்து போனோம்னா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சிவா அவங்க தொகுதியில ஒரு கல்லூரியை வாங்கிட்டார். அந்த மாதிரி இப்ப கூட ஒரு கல்லூரி இங்கே அன்னியூர்ல கல்லூரி உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நம்முடைய ஆட்சி, அதுதான் தல தளபதியினுடைய ஆட்சி. எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் படிக்க வேண்டும். நான் இப்ப இங்க எஸ்எல்சி படிக்கும்போது இங்க வடிவேல் ஹோட்டல்னு ஒன்று இருக்கும், இங்க வேணு ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். இந்த ரெண்டு ஹோட்டல் தான் இருந்துச்சு. எல்லாம் தலையாட்டுக்கு பாரு, வயசானவங்களுக்கு தெரியும் அதெல்லாம். அந்த மாதிரி இருந்த காலம் இன்னைக்கு எவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்கிறது பார்த்தீர்களா? அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி போட்டது. எல்லா கிராமங்களும், எல்லா நகரங்களும், எல்லா பேரூராட்சிகளும் வளர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நாம் இவைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். தளபதி அவர்கள் செய்திருக்கிற சாதனைகளை எல்லாம் நாங்கள் சொல்வதை விட உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் இப்பொழுது தொலைக்காட்சியிலே எல்லாத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அந்த சாதனைகளை செய்கிற